இது உங்கள் டாப் நியூஸ் சேனலின் ஆன்மீக நேரம்.
டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஜோதிடத்தில் எந்த ராசிக்காரர்கள் எந்த கடவுளுக்கு வெற்றிலையை வைத்து வழிபட்டால் தங்களின் துன்பங்கள் விலகி போகும் என்று கூறும் ராசிகளை பற்றி பார்ப்போம். மேஷம். மேஷ ராசிக்காரர்கள் வெற்றிலையில் மாம்பழம் வைத்து செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபட்டு வந்தால் அவர்களின் துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்கள் வெற்றிலையில் மிளகு வைத்து செவ்வாய்க்கிழமை ராகுவை வழிபட்டு வந்தால் அவர்களின் துன்பங்கள் அனைத்தும் விலகி இன்பங்கள் அதிகமாகும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் வெற்றிலையில் வாழைப்பழம் வைத்து புதன்கிழமை அன்று அவர்களின் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் துன்பம் அனைத்தும் விலகிவிடும். கடகம். கடக ராசிக்காரர்கள் வெற்றிலையில் மாதுளம் பழம் வைத்து வெள்ளிக்கிழமை அன்று காளி தெய்வத்தை வழிபட்டால் அவர்களின் கஷ்டங்கள் விலகும். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்கள் வெற்றிலையில் வாழைப்பழம் வைத்து வியாழக்கிழமை அவர்களின் இஷ்ட தெய்வத்தை வழிபட வேண்டும். கன்னி. கன்னி ராசிக்காரர்கள் வெற்றிலையில் மிளகு வைத்து வியாழக்கிழமை அன்று அவர்களின் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு வந்தால் கவலைகள் அனைத்தும் தீரும். துலாம். துலாம் ராசிக்காரர்கள் வெற்றிலையில் கிராம்பு வைத்து வெள்ளிக்கிழமை அன்று இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு வந்தால் துன்பம் அனைத்தும் தீரும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்கள் வெற்றிலையில் பேரிச்சம்பழம் வைத்து செவ்வாய்க்கிழமை அன்று இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் வாழ்க்கையின் துயரம் அனைத்தும் நீங்கும். தனுசு. தனுசு ராசிக்காரர்கள் வெற்றிலையில் கற்கண்டு வைத்து வியாழக்கிழமை அன்று இஷ்ட தெய்வத்தை வழிபட வேண்டும். மகரம். மகர ராசிக்காரர்கள் வெற்றிலையில் அச்சு வெல்லம் வைத்து சனிக்கிழமை காளி தெய்வத்தை வழிபட்டால் வாழ்க்கையின் கவலை நீங்கும். கும்பம். கும்ப ராசிக்காரர்கள் வெற்றிலையில் நெய் வைத்து சனிக்கிழமை காளி தெய்வத்தை வழிபட்டால் கவலை தீரும். மீனம். மீன ராசிக்காரர்கள் வெற்றிலையில் சர்க்கரை வைத்து ஞாயிற்றுக்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு வந்தால் உடல் நோய் பிரச்சனைகள் குணமாகும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.